ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அபிஷியலி ஒரு ரெண்டு வருஷம் பேட்டிலுக்கு அப்புறமா போக்ரோவ்ஸ்கானது கம்ப்ளீட்டா ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம கார்கிவ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம், ரஷ்யாவோட எல்லைக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்தது மட்டும் இல்லாம வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓவர் இந்த கார்கிவ்ல ரஷ்யா இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்போ அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக ஆரம்பிச்சிருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பத்து கிலோமீட்டர் அளவுக்கு நீளம் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரண்ட் லைன் கார்கிவ்ல இருக்கக்கூடிய இடத்துல இப்போ அதை அப்படியே மூணு மடங்கு அதிகமாக்குற முயற்சியில முப்பது கிலோமீட்டருக்கு, அதாவது எல்லையோரம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் தாக்குதல் தொடங்கக்கூடிய ஒரு யுத்தியை ரஷ்யா இந்த இடத்துல தொடங்கியிருக்காங்க. இது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கார்கிவை அவங்க இவ்வளவு நாள் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல. ஸோ இதை பத்தின தகவல்களையும் பலூச் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தானுக்கு ஒரு புது வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோட ஆபரேஷனலாக இருக்கக்கூடிய தங்க சுரங்கத்தை டார்கெட் பண்ணவும் தயங்க மாட்டோம்னு ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. முதல்ல கார்கிவ் சம்பந்தப்பட்ட செய்தியிலிருந்து இந்த வீடியோவை நம்ம தொடங்கிடுவோம். வால்சான்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம் ரஷ்யா உக்ரைன் எல்லை, அதாவது இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ரஷ்யாவோட எல்லையில ரொம்ப முக்கியமான நகரமா இருக்கக்கூடியது நோவியா டாவ்லோசங்கான்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து சரியா ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகர பகுதின்னு சொல்லலாம். இங்க ரஷ்யா அவங்களோட புது அஃபென்சிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அஃபென்சிவ் ஸ்டார்ட் பண்ண அடுத்த ஒரு ஆறுல இருந்து ஏழு மணி நேரத்துல இந்த நகரமானது கம்ப்ளீட்டா அவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டதா சொல்லியிருக்காங்க. நேத்து ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் அவரோட அபிஷியல் செய்தி குறிப்புல சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி புது இடங்கள்ல நாங்க இந்த அஃபென்சிவை தொடங்கியிருக்கோம், கம்ப்ளீட்டா போக்ரோவஸ்கானது எங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா இதை இன்னமும் உக்ரைன் அக்செப்ட் பண்ணல. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எவிடன்ஸ் இல்லாத கிளைமை இந்த இடத்துல ரஷ்யா அதிகமா வச்சுட்டு இருக்காங்க. இந்த நகரங்களை கைப்பற்றினதா வெளியில வரக்கூடிய செய்திகள் எல்லாமே ரஷ்யாவோட கற்பனை மட்டும்தான், இன்னமும் அது எங்களோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க உக்ரைன். ஆனா எப்படி ரஷ்யா அந்த நகரங்களை பிடிச்சதுக்கு இந்த இடத்துல ஆதாரங்களை கொடுக்கலன்னு உக்ரைன் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்களோ, அதே மாதிரி இந்த நகரங்களை நாங்க டிஃபெண்ட் பண்றோம்னு சொல்றதுக்கும் உக்ரைன் கிட்ட ஆதாரமானது கிடையாது. சரி, போக்ரோவஸ்கானது விழுந்துருச்சு, ரஷ்யாவோட அதிபர் சொல்லியிருக்காருன்னா அதோட சீரியஸ்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். ஆல்மோஸ்ட் ஒரு அறுநூத்தி நாற்பது நாட்கள் கழிச்சு இந்த போக்ரோவஸ்கானது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு கம்ப்ளீட்டா இந்த இடத்துல வந்திருக்கு. இனிஷியல் ஸ்டேஜஸ் அந்த போக்ரோவ்ஸ்க்கு எப்போ அடிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்போல இருந்து இப்போ பார்த்தோன்னா ஒரு அறுநூறு நாள் இந்த தாண்டிருச்சு. இப்போ இந்த போக்ரோவ்ஸ்கோட வீழ்ச்சின்றது ஈஸ்டர்ன் பார்டர்ல இருக்கக்கூடிய மற்ற நகரங்களையும் தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் இந்த வாவ்சான்ஸ் பகுதியிலையும் ஒரு புது தாக்குதலை தொடங்க வச்சிருக்கு. இதுல நம்ம ரஷ்யா ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தோன்னா தெளிவா ஒரு விஷயம் தெரியும். இன்ட்ரோடக்ஷன்லேயே நான் சொல்லியிருப்பேன், சின்னதா இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் லைனை எந்த அளவுக்கு அவங்களால எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமோ, இல்லை எந்த அளவுக்கு ரஷ்யாவால இந்த இடத்துல பெருசுபடுத்த முடியுமோ அதுக்கான முயற்சிகள்ல இப்போ இறங்கியிருக்காங்க. இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி மாறுதுன்னா, இப்போ வந்து வயல்லேயே நான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன்னு வைங்க. இப்போ வாய்க்காவில் நான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் தான் நான் கட் பண்ணுவேன். அந்த வழியாக தண்ணி போயிட்டு மற்ற பகுதிகளுக்கு பாயிற மாதிரி. ஆனால் அடிக்கடி மற்ற இடங்கள்ல அந்த தண்ணி வந்து போக முடியாமல் உடைப்பு ஏற்பட்டதுன்னு வைங்க, என்னால் இந்த இடத்துல சமாளிக்க முடியாது. இது ஒரு ஆற்றுக்கும் நடக்கும். ஓவர்ஃப்ளோ ஆகுறப்போ இந்த மாதிரி விவசாயம் தெரிஞ்ச நபர்களுக்கு இதோட ஐடியான்றது புரியும். இப்போ உக்ரைன் இதே நிலைமையில தான் சிக்கியிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் எல்லையில இந்த கார்கிவ்ல இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டோட்டல் கிலோமீட்டர்ஸ் எத்தனை கிலோமீட்டர் அளவுக்கு ஃப்ரண்ட் லைன் இருக்குன்னு பார்த்தோன்னா இருபத்தி ஆறு கிலோமீட்டர். இந்த இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய டான்பாஸ் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியும் ரஷ்யாவோட எல்லையில் இருக்கக்கூடிய அந்த கார்கிவையும், அதாவது எல் ஷேப்ல வரக்கூடிய எல்லை, இதுல ஆக்டிவா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தோன்னா திடீர்னு அடுத்த ஒரு முப்பது கிலோமீட்டர்கள் இது கூட சேருது. இருபத்தி ஆறு கிலோமீட்டர்களா இருக்கக்கூடியது ஐம்பத்தி ஆறு அதையும் தாண்டுதுன்றப்போ உக்ரைனால அந்த இடத்துல அதை டிஃபெண்ட் பண்ண முடியல. இது ரொம்ப முக்கியமான ஒரு அடியா உக்ரைனுக்கு இப்போ விழுந்திருக்கு. ஏன்னா இது பேனிக் மோட கிரியேட் பண்ணும். உக்ரைன் கொஞ்சம் பதறிட்டாங்க, இல்லை மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய அவங்களோட வீரர்களை கொண்டு வந்து இந்த இடத்துல குவிச்சிட்டாங்கன்னா அது உக்ரைன் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பாக மாறிடும். அந்த தப்பை எப்படா இவங்க பண்ணுவாங்கன்றது தான் ரஷ்யா இந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட அமைதி பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு முன்னாடி கார்கிவ்ல இன்னும் ஏகப்பட்ட நகரங்கள் வீழ்ச்சிக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இன்கேஸ் அந்த இடத்துல உக்ரைன் மொபிலைஸ் பண்ண லேட் பண்ணிட்டாங்க, அவங்களோட ராணுவ வீரர்களை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்தத்துக்கு லேட் பண்ணிட்டாங்கன்னா மற்ற நகரங்கள் எல்லாம் ரொம்ப வேகமாக இந்த இடத்துல ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு விழுந்துரும். ஒருவேளை ஈஸ்டர்ன் பகுதிகளில் இருக்கக்கூடிய வீரர்களை இந்த இடத்துக்கு ரீலோகேட் பண்ணிட்டாங்கன்னா இந்த இடத்த அவங்க டிஃபெண்ட் பண்ண முடிஞ்சாலும் ஈஸ்டர்ன் பகுதிகளில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியானது விழும். கார்கிவை பொறுத்த வரைக்கும் இப்போ மொத்தமாக மூன்று பகுதிகள் ரஷ்யாவோட அந்த தாக்குதல் வலயத்துக்குள்ள வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஸ்டாரிஸ்டியா, இசுபெட்ஸ்கே, கிரேவேடியா ஹோரா, இது கூடவே பிரிலிப்கான்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியும், அதாவது இது எல்லாமே கார்கிவுக்கு வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பகுதிகள். இது எல்லாம் இப்போ ரஷ்யாவோட தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கு. இந்த என்சர்க்கிள்மெண்ட்ன்றதை ரஷ்யா இப்போ அதிகமாக அந்த இடத்துல தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் புது புது ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்றாங்க. இது கர்ஸ்கில் உக்ரைன் ரஷ்யாவுக்கு ட்ரை பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்போ அதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை இந்த இடத்துல ரஷ்யா உக்ரைனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பாகிஸ்தானை பற்றி பார்க்கணும்னா பாகிஸ்தானுக்கு எதிராக போராடிட்டு இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இதோட தலைவராக இருக்கக்கூடிய பஷீர் ஜைப் அவர்கள் இப்போ ஒரு புது வார்னிங்ன்றதை கொடுத்துருக்காங்க. சைனா அண்ட் அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது பாகிஸ்தானுக்குள்ள அதிகமாயிட்டு இருக்கு. இது பாகிஸ்தான் அரச அரசாங்கத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாகிஸ்தானோட வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் நடத்துறதுக்கு இந்த ரெண்டு தரப்பும் பாகிஸ்தானுக்கு உதவுவாங்க. இதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குறிக்கோளா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. வியாபாரம் வருமானம்ன்றதையும் தாண்டி எப்படியாச்சும் பலூச் லிபரேஷன் ஆர்மியை அடக்கணும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் தெஹ்ரிக் தாலிபான்ஸை கண்ட்ரோலில் வைக்கணுன்றதுனால இந்த ஒரு சம்பவத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு பதில் கொடுக்குற விதமா பலூச் லிபரேஷன் ராணுவத்துக்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வந்திருக்கு. பாகிஸ்தானோட பலூச்சிஸ்தான் மாகாணத்துல சாகாய் டிஸ்ட்ரிக்ட்ல ரெக்கார்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு காப்பர் மற்றும் தங்கம் எடுக்கக்கூடிய ஒரு சுரங்கமானது இருக்கு.
இதை நாங்கள் டார்கெட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறது பார்த்தோன்னா ரொம்ப லிமிடெட் நம்பர் ஆஃப் காப்பர் மற்றும் தங்கம் எடுக்கக்கூடிய சுரங்கங்கள் தான் இருக்குது. இதை தாண்டி அவங்க கிட்ட வாஸ்ட் ரிசோர்ஸ்ன்றதும் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய அந்த மினரல்ஸை பியூரிஃபை பண்ணி அதை உள்நாட்டு உற்பத்திக்கோ இல்லை மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கோ அதுக்கான ஒரு இன்ஃப்ராவும் அவங்க கிட்ட கிடையாது. அப்படி இருக்கப்போ நீங்கள் சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸை எங்களுக்கு எதிராக பயன்படுத்த முயற்சிகள் பண்ணுறீங்க, இல்லை அமெரிக்க இராணுவத்தை எங்களுக்கு எதிராக ஏவி விடுறதுக்கோ இல்லை எங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்துறதுக்கு இந்த இடத்துல நீங்கள் முயற்சிகள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு தங்க சுரங்கத்தை நாங்கள் விடவே மாட்டோம். இதுக்கு எதிரான எங்களுடைய தாக்குதல்கள் பாகிஸ்தானோட வரலாறுகளில் இது வரைக்கும் பதிவாகாத அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்றத ஓப்பனான ஒரு த்ரெட்ல இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேற்கோளாக ஒரு விஷயத்தையும் காமிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா ஒரு ஃபீமேல் சூசைட் பாம்பர் பாகிஸ்தானோட ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் அந்த பாம்பு பிளாஸ்ட் நடத்தினப்போ பல நபர்கள் அதில் இறந்தாங்க. இதே மாதிரி எங்கள் இயக்கத்தை சார்ந்த பல நபர்கள் போராளிகள் பாகிஸ்தானோட இராணுவத்துக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து தயாராக இருக்காங்க. ஸோ எந்த முடிவு அவங்களுக்கு வேணுன்றது, இந்த மாதிரி ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸை எங்களோட பகுதிகளில் குறைக்கிறத பாகிஸ்தான் ராணுவம் விரும்புதா, இல்லை நான் இதெல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை, எனக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளம் தான் முக்கியம்னா அந்த இடத்துலையும் தாக்குறதுக்கு தயார்ன்றதை ஒரு புது வார்னிங்ல இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பலூச் லிபரேஷன் ஆர்மின்றது முன்ன எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த இடத்துல ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி இப்போ சொல்லப்படக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, ரஷ்யா மூலயமா பிளாக் மார்க்கெட் வழியா கள்ளச்சந்தை, கருப்பு சந்தைன்னு சொல்லுவோம்ல, அது வழியா இந்த இடத்துல இவங்களுக்கு ஆயுதங்கள் ஈரான்ல இருந்து சப்ளை ஆகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப நாளாக ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதுவும் ரெண்டு பேரும் முட்டிட்டு மோதிட்டு இருக்காங்கன்னா இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ்ல அவங்கள பிஸியாக வச்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க நாடு கண்டிப்பாக யோசிக்கும். இது வந்து அந்த நாடு அந்தந்த நாடுகளும் ஒரு தர்மமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ ஈரான் இதை செஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கம்ப்ளீட்டாக இதுக்கான எவிடன்ஸ்ன்றது கிடைக்கல. ஆனால் இப்போதைக்கு நிறைய நபர்கள் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இந்த அளவுக்கு பலூச் லிபரேஷன் ராணுவத்துக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு அம்யூனிஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. லைவ் ரவுண்ட்ஸ்ல இருந்து அவங்களுக்கான அட்வான்ஸ்டு ரைஃபிள்ஸ் வரைக்கும் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குன்னா அதுக்கு ஈரான் மூலியமா ரஷ்யா உதவிட்டு இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இப்போ வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.